தான் இந்த மூமின். அவ்வாறு வாழும் ஒரு மூமின் தன்னுடைய மார்க்க நிலையோ தன்னுடைய ஈமாண்ட நிலையோ தன்னுடைய பயபக்தி நல்லா பாக்கியம் தந்ததை ஒரு நாளும் முஸ்தூரிக்கு மாற்றிக் கொள்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஏன் அவன் பயப்படுறான்? அல்லாஹ் தான் தன் கெட்டித்தனம் அன்று நாங்க எப்ப ஷைத்தான் என்னை யூகிக்க வைத்ததே, நான் தேடிக்கொண்டதே, என்னால வந்தது முகஸ்தூரியில வாசல்ல நுழைகிறேன், நிஃபாக்ல வாசல்ல நுழைகிறேன், இது எல்லாத்தையும் மன்னிச்சு இந்த தரமா விளங்கிக்கோங்கோ. நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை ஜன்னத் நுழையாது இல்லா பிரஹ்மத்திஹி, அவருடைய அருள் இல்லாமல் இருந்தால் அந்த அருளை பாக்கியமாக நாங்கள் வாழ்வோம். அதுக்காகத்தான் தியாகம் செய்கிறோம், அதுக்காகத்தான் பொறுமையோடு இருக்கிறோம், அதுக்காகத்தான் பேசுகிறோம். அல்லாத அருள் எனக்கு பாக்கியமாக. அப்ப இந்த கடமைகளாக நாங்கள் செய்யும் செயல்பாடுகள், நாங்கள் அல்லாத பேச்சு கேட்கும் எங்களுடைய இதாஅத்கள், அல்லாஹ் தடுத்த மாசியாக தடுத்து வைக்கும் எங்களுடைய தடையான நிலைகள் எதுக்காக செய்கிறோம்? அவனுடைய அருளை நாம் பெற்றுக்கொள்ள.